Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam, @IM thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கவே கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 5 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் குரு செவ்வாய் சேர்க்கை ஆகியவை கேந்திரத்தில் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் காரணமாகவும் மற்ற கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு வளர்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. மேலும் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது வலுவாக இருக்குங்க. உங்க வீட்டில் கூட சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது. வருமானங்கள் உயரக்கூடிய வகையில் தனலாபம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் வியாபாரம் அமையும். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்க கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையுடன் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அல்பமாக ஏதாவது செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகலாம். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது இடம் வாங்கணும், அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக கவனமாக இன்றைய தினம் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கடன் வாங்கியாவது நீங்கள் அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. தேவையான கடன் உதவிகள் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அதனால கிடைக்கக்கூடிய விளைவுகளை பற்றி யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி விளைவுகள் மோசமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா உங்க மனநிலை மாற்றிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உடன் பிறந்தவர்களிடமிருந்து நீங்கள் நல்ல ஆலோசனைகளையும் இன்றைய தினம் பெற முடியுங்க. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா அப்பாவித்தனமான ஒரு நடத்தை கண்டிப்பாக முக்கியமான நல்ல ஒரு பங்காற்றும். குழந்தை போல் நடந்துகிட்டு உங்க குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக தீர்த்து விட முடியும் நண்பர்களே. தனிப்பட்ட வழிகாட்டுதல் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களது உறவுகளை மேம்படுத்தும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக பேசுவதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. பழைய முதலீடுகள் காரணமாக இன்றைய தினம் சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் எங்கேயாவது ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினருடன் பேசுவதற்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உணர்ச்சி வசப்படக்கூடிய வகையில் சில செய்திகள் உங்கள் வீட்டிலிருந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை ஒரு தேவதையாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதலர்களாக இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அன்புக்கினிய மனதிற்கினிய காதலருடன் அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கும் ரொமான்ஸ் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக தித்திப்பாக இனிக்கும் நாள் இன்றைய தினங்க. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் நிறைந்த நாள் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணால் லக்கேஸ் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு உங்களுக்கான நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அதிகார பதவியில் இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிசினஸ் சம்பந்தமான புதிய சிந்தனைகள் இன்றைய தினம் நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு நாள். அறிமுகங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை வளம் பெருகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சுற்றத்தார்களின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். மனதில் இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணுன்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. அதற்கான பிளான்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மனதில் வந்து பழைய நினைவுகள் அவ்வப்போது வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது கசப்பாக நினைவுகளாக இருந்தால் அதை விட்டொழிக்க வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்தி வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய தாயோடைய பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி உங்களுக்கு மன நிம்மதி பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.